ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எப்பொழுது என் மீது, இந்த சமயபுரம் மாரியம்மன் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளை நான் அழிக்கத் துவங்கிவிட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன். ஒரு அதிசயம் நிகழ்த்தப் போகிறேன் தங்கமே. வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்று உன் கையில் அம்மா தரப்போகிறேன். சமயபுரத்திற்கு வேண்டி வந்தாயே, அந்த நிகழ்வு நிகழப் போகிறது உன் வாழ்வில். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் கொள். சோகம் மகிழ்ச்சி என்று எல்லாம் மாறி மாறித்தான் வரும். இதை ஒரு நாளும் மறக்காதே. காலம் உனக்கு இரண்டையுமே கலந்தே அளிக்கும். இருந்தாலும் மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னோடு அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? சமயபுரத்திற்கு என் முன் வந்து அம்மாவிடம் முறையிட்டு கேட்டாயே ஒன்று நினைவிருக்கிறதா? இது இருந்தால் நான் மிகுந்த சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பேன். இதை எப்படியாவது எனக்கு கொடுத்துவிடு என்று கேட்டாய். அன்று முதல் அதை உனக்கு வழங்கும் வேளையில் அம்மா ஈடுபட்டிருந்தேன். இதோ உன் கையில் சேர்ப்பிக்கும் நாள் வந்துவிட்டது. இந்த புத்தாண்டு துவக்கம் உனக்கு இனிய துவக்கமாக இருக்கும். நீ கேட்டதை பெறப்போகிறாய். சந்தோஷமாக பெற்றுக்கொள். உனக்கு இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும். நீ எதிர்பார்க்கும் சுபகாரியமும் அம்மாவின் ஆசையோடு நடந்தேறும். மகிழ்ச்சிதானே, சந்தோஷம்தானே? முடியாது என்று முடுங்கிவிட்டால் வேதனை. அதுவே நீ முடியும் என்று எழுந்துவிட்டால் சாதனை படைப்பாய். எனது ஆசியில் இருக்கும் பொழுது சாதனை செய்வதற்கு தயக்கம் என்ன தங்கமே? ஒவ்வொரு செயலும் செய்யப்போகும் பொழுது இது நடக்குமா, இதை நாம் ஆரம்பிக்கலாமா, நன்மையில் முடியுமா என்று கவலைப்படாதே, சந்தேகம் கொள்ளாதே. நடக்கும், நல்லதாக நடந்து முடியும் என்று முழுமையாக நம்பு.
நடக்கும் என்று நீ நம்பினால் உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்புகிறாய் என்று அர்த்தம். நம்புகிறாய்தானே? பிறகு எதற்கு சந்தேகம்? எதை நினைக்கிறாயோ என் பாதம் தொட்டு வணங்கி, மாரியம்மா நீ பார்த்துக்கொள், நான் செயல்பட ஆரம்பிக்கிறேன் என்று உன் செயலை துவங்கு. முடித்து கொடுப்பது எனது பணி. இது சத்தியம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.